அவங்க யாருக்குமே ஒரு நாகரிகமே இல்லாதவன் அல்ல தலைவன். உலக நாகரிகத்தை ஏற்றுக்கொள்ளாதவன் இவன். இத்தனை இத்தனை பேருக்கு இந்த தலைவர்கள் ஐரோப்பால போய் படிச்சுட்டு இருந்தவன். அவன் அந்த நாடுகள்ல கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமைகளை நம்ம நாட்டுல இந்த மக்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் இல்லாதவன். அங்க எப்படி இந்த மொழிகளை எல்லாம் அழிச்சானோ அதை போல நாமும் இங்க அழிக்கணும்னு வந்தவங்கதான். காந்தி இந்தியாவினுடைய மொழியாக இந்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நம்மளிடம் பிரச்சாரம் செய்திருக்கிறார். அவன் பேசுறான், உலகத்தில் வந்த கூட்டாட்சி நாட்டுல நடுவண் அரசு மாநிலத்தில் அந்த அலுவலகம் நடத்துறப்ப அவன் மொழியில நடத்தணும்டா. இதாண்டா உலகத்துல நாகரிக நாட்டுல இருக்கிறது. எந்த நாடு கூட்டாட்சி நாட்டுல எந்த நாட்டுல வேணாலும் போய் பார்த்துட்டு வா, சுவிட்சர்லாந்துல போய் பார்த்துட்டு வா, கனடாவில போய் பார்த்துட்டு வா. உன் நாட்டுல மட்டும்தான் அதுக்கு எதிரான ஒரு அராஜகத்தை நடத்தி கொண்டிருக்கிறாய். ஒரு அசிங்கத்தை அரசியலமைப்பு சட்டம் என்று வைத்திருக்கிறாய். உன் சட்டத்தை கிழித்தறிய மாட்டோமா? முன்னூத்தி நாற்பத்தி மூணு கிழித்தறிய வேண்டாமா? கொரியாக்காரன் அவனுக்கு பக்கத்துல சின்ன நாடு, ஹிந்தியில அவன் இங்கிலீ இங்கிலீஷ்ல படிச்சிருக்கிறான், கொரிய மொழியில தான் படிக்கிறான். ஜப்பான்காரன் இருக்கான். இந்தியாவுல உலகம் முழுக்க அவன் வண்டி தான் போகுது. நூறுக்கு பத்து தொண்ணூத்தஞ்சு வண்டி அவன் வண்டி தான் போகுது ரோட்ல. அவன் என்ன கெட்டா போயிட்டான்? அவங்க மொழியில அவங்க ஊர்ல வாழ்றதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த ஏற்பாடு அரசியலமைப்பு சட்டமா வச்சிருக்கான். இங்க இருந்து நாற்பது பேர போறான் தேர்தலில் ஜெயிச்சுக்கிட்டு. வருஷம் ஒரு நான் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பதினஞ்சு பேர் உள்ள குடும்பத்தை சொல்றதாண்டா கேட்கணும். மூணு பேர் உள்ள குடும்பம் அப்படிங்கிறான். பதினஞ்சு பேர் உள்ள குடும்பம் சொல்றதான் மூணு பேர் உள்ள குடும்பம் ஏற்றுக்கணுங்கிறதா சட்டமாக்கி வச்சிருக்கிறான். இதை புரிந்து கொள்ளுங்கள், இந்த சூதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த சூதை நீங்கள் புரிந்து கொள்ளாத வரையும் உங்க அரசியல் அறிவுங்கிறது சூனியம்தான். உங்களுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சிகளும் இந்த தமிழக உரிமைகளுக்காக நிற்க மாட்டான். ஒரு பக்கம் அகில இந்திய கட்சிகள், ஒரு பக்கம் திராவிட கட்சிகள். இவன் எவனும் தமிழர்களுக்குரிய நாடு இது, தமிழர்களுடைய உரிமையை அங்கீகரிக்கணும் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவன் எந்த துறையில இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். என் கருத்து சுதந்திரம் உண்டு. நான் கூறுகிறோம், நாங்கள் கூறுகிறோம், இந்த பிரிவை நீக்கு, மொழி பிரிவினை வேண்டாம் என்று சொல்கிறாயே, நீ தான் மொழி பிரிவினை சட்டமாக்கி வைத்திருக்கிறாய். இந்தி என்ற ஆட்சி மொழி என்று சொல்லி நீ தான் பிரிவினையை சட்டமாக்கி வைத்திருக்கிறாய். நாங்கள் சொல்லவில்லை. நாளைக்கே சொல், இந்த மாநிலங்கள் எல்லா மாநிலங்களிலும் அவங்கவங்க மொழியில தான் நாங்க மத்திய அரசு நடுவண் அரசின் அலுவலர்கள் அலுவல் பணி நடக்கும், இந்தி நடக்காது, இந்தி மூலம் நடத்த மாட்டோம் என்று அறிவிப்போம். உனக்கு நியாய உணர்வு இருந்தால் திமுக காரங்க நீ போய் சொல்லுடா, பாராளுமன்றத்தை இதை நீக்கு.
எம்எல்ஏங்க தேவிகுளம் ஈரோடு ரெண்டு எம்எல்ஏக்கள் கேரள சட்டமன்றத்தில் போய் இது எங்கள் தாயகம், தமிழர்களினுடைய தாயகம்னா அந்த தண்ணி இருந்ததுன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த தண்ணி பிரச்சனையுமே கிடையாது. நேரு நமக்கு பெரிய கேடு பண்ணவன். இந்த மாரி நம்ம பண்டைகளை எல்லாம் கேடர்களையே நம்ம தெய்வம் மட்டும் ஏற்றி வச்சிருக்கான் பாட புத்தகம் மூலம்லாம். இந்த இதையெல்லாம் விட்டு வந்து நமக்கு தமிழ் தான் நமக்கு தெய்வம், தமிழ் தான் நம்மளை காப்பாற்றுகிறது, தமிழ் தான் நம்மளை காப்பாற்றும், தமிழ் தான் நமக்கு பாதுகாப்பு, தமிழ் தான் நமக்கு அரண்.
உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு வணக்கம்.
மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய வழக்கறிஞர் அன்பு தோழர் அருணாச்சலம் அவர்கள்.
இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள தோழர்கள், தமிழ் தேச பேர் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் இந்த கூட்டத்தை கூட்டத்தில் பங்கெடுத்து இந்த உரைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவது மொழி முகமூடி அணிந்த இந்தி என்ற தலைப்பிட்டு இந்த கண்டன கூட்டம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்தி இந்தியாவினுடைய ஆட்சி மொழி. நீங்கள் இந்தியர்கள் என்றால் இந்தி மொழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியை உங்களது மொழியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சும்மா இதெல்லாம் பேசக்கூடாது. இப்படி இன்னைக்கு மோடி அதான் சொல்லியிருக்கிறார். நீங்கெல்லாம் இந்தியர்னா இந்தி மொழியை ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்படின்னா வெளியே போங்க. நீங்கெல்லாம் எங்காவது போங்க, தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாம் வெளியில போங்க. இது இந்தியா, இந்தியானா இந்தி, இந்தியா இந்தி மொழியை கொண்ட ஒரு நாடு, அவனுக்கு உரிமையான நாடுங்கிறான். ஏமாத்திலாம் பேசல. இந்தியாவில பாராளுமன்ற இந்திய அரசியலமைப்பு சட்டமே தான் சொல்லுது. இந்தியாவினுடைய ஆட்சி மொழி இந்தின்னு சொல்றான். ஏதோ ஒண்ணும் தெளிவாக தெளிவாக சொல்லியிருக்கு. நம்ம முன்னோர்கள்லாம் கேனையா இருந்திருக்கான். காந்தியோட சேர்ந்துகிட்டு போராட்டம் நடத்துனதோட வம்பு இது இன்னைக்கு. காந்தி நேரு எல்லாம் சேர்த்துக்கிட்டு அவனெல்லாம் தலைவனையும் ஏற்றுக்கிட்டு நம்ம முன்னோர்கள் எல்லாம் போனாங்க பாருங்க, வ உ சி எல்லாம். அதுக்கு இந்திக்காரன் கொடுக்குற தண்டனை இது. அதான் உண்மை. இந்திய ஆட்சி மொழின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கூறு முன்னூத்தி நாற்பத்தி மூணு தெளிவா சொல்லுது. ஒண்ணும் மறைச்சுக்கிட்டு சொல்லலாம். எழுபத்தஞ்சு ஆண்டுகளா அதான் சட்டம். அவன் சட்டம் போட்டு வச்சிருக்கான்ல.
அப்ப அந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ளலைன்னா என்ன அர்த்தம்? அது நீலாம் இந்தியாவோட அடிமைடா. இந்தியாவோட அடிமையா இருக்கிறவன் இந்தி மொழியை ஏத்துக்கலைன்னா என்ன அர்த்தம்? அவன் தானே உனக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்குறான், அவன் தானே தண்ணி கொடுக்குறான் உனக்கு, அவன் வீட்டுல இருந்தானே எல்லாம் வருது, அதை வச்சு தானே நீங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. நீங்களாம் இந்திய அடிமை தானே. இந்தியாவுக்கு அடிமையா இருக்கிறவங்களா இந்தியாவை ஏத்துக்கணுமா இல்லையா? உனக்கு சூடு சொரணை இல்லையா? நீ இந்திய அடிமை தானே. இந்திய அடிமைகள் எப்படி இருக்கணுங்கிறான் அவன். பாராளுமன்றத்தை சட்டம் போட்டு வச்சு இந்திய அரசியலமைப்பு சட்டம் சார், இந்தியாவினோட அரசியலமைப்பு சட்டம் இந்தி மட்டும்தான் ஆட்சி மொழின்னு சொல்லுது. நீ எல்லாம் வரி கட்டணும், ஆனா இந்தியா தான் படிக்கணும். இங்க கன்னடம், தெலுங்கு, ஒரிசா ஒரியா மொழிக்காரன், பெங்காலிக்காரன், மராட்டிக்காரன் அவன் மொழியெல்லாம் காப்பாற்று காப்பாற்றிக் கொள்ளும் உரிமை கிடையாதுன்னு இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரே இந்தியாவினுடைய ஒன்றிய அரசின் ஆட்சி மொழி இந்தின்னு சொல்றான். அவனுடைய போஸ்ட் ஆபீஸோ, அவனுடைய ரயில்வே நிர்வாகமோ, அவனுடைய வரி அலுவலகங்களோ, அவனுடைய அனைத்து நிர்வாகத்தையும் இந்தியில தான் நடத்துவேங்கிறான். அவனுடைய சட்டம் சொல்லுது. அதை நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கீங்க. இங்க இருந்து போனவன் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில பங்கெடுத்த ஆட்களுக்கு கையெழுத்து போட்டுட்டு வந்திருக்கான். அதெல்லாம் அவன் பேசுறான். இதுதான் அவனுக்கு ஆதாரம். நீங்க வ உ சி போராடுனது அதெல்லாம் கிடையாது. நீங்க நாலஞ்சு பேர் இந்த காங்கிரஸ்காரன் எல்லாம் டெல்லியில போய் பங்கெடுத்தான். அவனெல்லாம் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்களே கிடையாது. அவனுங்க போய் அங்க பங்கெடுத்த தண்டனை வந்து இந்தி உங்களுக்கு ஆட்சி மொழி. உலகத்தில் இந்த மீறி ஒரு அநாகரிகத்தை சட்டமாக்கி வச்சிருக்கிறவன் இந்தியாக்காரன். நான் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உலக அரசியலமைப்பு சட்ட மாணவன் என்ற முறையில சொல்றேன், இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு பிரிவை உலகத்தில் எந்த நாட்டிலும் கிடையாது. உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலும் ஒரு மொழியை ஆட்சி மொழி என்று வைத்திருக்கின்ற அசிங்கம், நாகரிக கேடு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தான் இருக்கு. சுவிட்சர்லாந்துன்னு ஒரு நாடு இருக்கு ஐரோப்பாவில். அதை மாடலை வச்சுதான் லெனினே சோவியத் யூனியன்ங்கிற ஒரு பெரிய ஒரு கூட்டாட்சியை உருவாக்கினார். உலக பாட்டாளி வர்க்கத்தினுடைய தலைமை அரசாக உருவாக்கினார். அரசுகளின் ஒன்றியமாக அவர் உருவாக்கிய நாடு சுவிட்சர்லாந்தை முன்னுதாரணமாக கொண்டது. சுவிட்சர்லாந்தில் அறுபத்தி எட்டு சதவீத மக்கள் ஜெர்மனியர்கள், அரை சதவீத மக்கள் உண்டு, அரை சதவீதம் பேசுகிற மக்களும் உண்டு. அந்த அரை சதவீதம் பேசுகிற மக்களுடைய மொழியையும் ஆட்சி மொழியாக வைத்திருக்கிறார். அரை சதவீதம் தான் பேசுறாங்க, அறுபத்தி எட்டு சதவீதம் பேசுற மொழியும் உண்டு ஆட்சி மொழி. அரை சதவீதம் பேசுறவன் மொழியும் ஆட்சி மொழி. அவன் நாகரிகம் வச்சிருக்கிறான். உன்கிட்ட நாகரிகம் உண்டா? காந்திக்கு அந்த நாகரிகம் இருக்குதா? நம்ம ஊர்ல வசூல் பண்ணிட்டு நம்ம ஊர்ல வந்து இந்தி பிரச்சாரத்தை தொடங்கி வச்சுட்டு போயிருக்கிறாரு. அவரெல்லாம் மகாத்மா காந்தி நம்ம ஆளுநர் கொண்டாடுறான். வீட்டுக்கு வீடு இந்த காங்கிரஸ்காரன் அதை ஒரு பெரிய சாமியாரமான மீறிய தமிழ்நாடு முழுக்க தொடங்கி வச்சுட்டு போன கேடு அது. அடுத்து நேருக்கு அந்த பண்புண்டா? நேரெல்லாம் நேரு பெரிய ஜனநாயகவாதி பண்பா கிடையாது. இந்திரா காந்திக்கு உண்டா? ராஜீவ் காந்திக்கு உண்டா? அவங்க யாருக்குமே ஒரு நாகரிகமே இல்லாதவன் தலைவன். உலக நாகரிகத்தை ஏற்றுக்கொள்ளாதவன் இவன். இத்தனை இத்தனை பேருக்கு இந்த தலைவர்கள் ஐரோப்பால போய் படிச்சுட்டு இருந்தவன். அவன் அந்த நாடுகள்ல கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமைகளை நம்ம நாட்டுல இந்த மக்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் இல்லாதவன். அங்க எப்படி இந்த மொழிகளை எல்லாம் அழிச்சானோ அதை போல நாமும் இங்க அழிக்கணும்னு வந்தவங்கதான். காந்தி இந்தியாவினுடைய மொழியாக இந்தியா ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நம்மளிடம் பிரச்சாரம் செய்திருக்கிறார். எவ்வளவு ஒரு அவருக்கு முன்னால் வெளியில் ஒரு மிகப்பெரிய சோவியத் யூனியன்ல ரஷ்ய மொழி இணைப்பு மொழி கிடையாது. அங்க ஒரு இணைப்பு மொழி எல்லாம் கிடையாது. ரஷ்ய மொழியை திணிக்கவில்லை. அந்தந்த ஊருக்காரங்களுக்கு அந்தந்த மக்களுக்கு அவங்கவுங்க மொழி தான் ஆட்சி மொழி. லெனின் அறிவித்தாரா இல்லையா? அவருக்கு முன்னுதாரணம் இருந்தது. இந்திய ஆட்சியாளர்கள் அதை பார்க்கவில்லை. இந்திய ஆட்சியாளர்கள் சோவியத் யூனியனையோ சுவிட்சர்லாந்தையோ முன்னுதாரணமாக எடுத்துக் கொள்ளவில்லை. ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை முன்னுரிமை முன்னுதாரணமாக எடுத்துக் கொண்டார்கள். ஆங்கில ஏகாதிபத்தியம் பிற மொழிகளை எல்லாம் எவ்வாறு அழித்ததோ அதை போன்று நாமும் இந்த மொழிகளை எல்லாம் அழிக்க வேண்டும் என்பதுதான் காந்திக்கு கொள்கை, நேருக்கு கொள்கை, இந்திரா காந்திக்கு கொள்கை, இந்த டெல்லிக்கு படையெடுத்து செல்கிற கட்சிகளுக்கெல்லாம் கொள்கை. இந்த பிரிவை திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்காவது நீக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறதா? எத்தனை வாட்டி நீ பாராளுமன்றத்துக்கு போற? அந்த பாராளுமன்றத்தை விட்டா நாக்கால நக்கிட்டே வந்துருவான். இந்த பாராளுமன்ற கட்டடத்தை நக்கியே வந்துருவான். அங்க போய் இந்த பிரிவை நீக்குங்கடா, அநாகரிக பிரிவுன்னு நீ ஆட்சியில இருந்திய ஒரு நாளாவது கட்டிருக்கியா? அந்த சோனியாவோட சேர்ந்துக்கிட்டு எங்க ஈழத்தை எல்லாம் அழிக்கிறதுக்கு துணை புரிந்த திமுக என்னைக்காவது இப்படி ஒரு அசிங்கமான அசிங்கமான ஒரு பிரிவு இருக்கிறது, இதை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து நீக்குங்கள் என்று திமுக என்றைக்காவது குரல் கொடுத்துள்ளதா? இன்னைக்கு பேசுறான் திமுக போன்ற ஒரு ஒரு பொய் கூட்டத்தை, பொய்யர்கள் கூட்டத்தை இந்த உலகத்தில் வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. திராவிடர் இயக்கம் போன்ற ஒரு பொய்யர்கள் கூட்டத்தை தமிழ் தமிழர்கள் எங்கேயுமே இந்த உலகத்தில் எந்த கூட்ட நாட்டில் இவ்வளவு ஒரு பொய்யர்கள் ஒரு அரசியல் கட்சியை நடத்தி அதிகாரத்தை கட்சி அவன் பிஜேபி காரன் கூட உண்மையா இருக்காங்க.
பிஜேபி காரன் உண்மை, அவன் அவன் மொழிக்கு அவன் இந்திக்காரனுக்கு உண்மையா இருக்கான். அவன் இந்துத்துவம் பேசுறான். அவன் உண்மையா இந்துத்துவவாதி இல்லை, இந்தி வெறியர்கள். அவன் இந்துத்துவவாதின்னு பேசுறான் போய். அவன் இந்தி வெறியர்கள். அவன் இந்தி வெறியர்களுங்க வெளியில இந்த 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 பேசிக்கிறதே கிடையாது. அவன் அவன் மொழிக்கு உண்மையா இருக்கான். அவன் வீட்டு பிள்ளைங்க இந்தி படிச்சுட்டு விலகி போகுது. உன் அலுவலகத்தை தமிழ்நாட்டில் நடத்துறப்ப எங்க மொழியில தானே நான் நடத்தணும். உன்னுடைய நடுவண் அரசு நான் வரி கட்டுறேன், எங்க தமிழர்கள் வரி கட்டுறோம், எங்க காசை வாங்கிட்டு அலுவலகம் நடத்துற நீ ஹிந்திலையும் ஆங்கிலத்தில் நடத்துற, உனக்கு என்ன வெக்காம இல்ல? நீ தான் ஒரு மனுஷன நாகரிகம் உள்ளவனாடா நீ? நான் கேட்க வேண்டாமா? அவன் பேசுறான். உலகத்தில் வந்த கூட்டாட்சி நாட்டுல நடுவண் அரசு மாநிலத்துல அலுவலகம் நடத்துறப்ப அவன் மொழியில நடத்தணும்டா. இதாண்டா உலகத்துல நாகரிக நாட்டுல இருக்கிறது. எந்த நாடு கூட்டாட்சி நாட்டுல எந்த நாட்டுல வேணாலும் போய் பார்த்துட்டு வா. சுவிட்சர்லாந்துல போய் பார்த்துட்டு வா, கனடாவில போய் பார்த்துட்டு வா. உன் நாட்டுல மட்டும்தான் அதுக்கு எதிரான ஒரு அராஜகத்தை நடத்தி கொண்டிருக்கிறாய். ஒரு அசிங்கத்தை அரசியலமைப்பு சட்டம் என்று வைத்திருக்கிறாய். உன் சட்டத்தை கிழித்தறிய வேண்டாமா? முன்னூத்தி நாற்பத்தி மூணு கிழித்தறிய வேண்டாமா? இது தமிழர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற கூறு அல்லவா? இதே முன்னூத்தி நாற்பத்தி, அதுக்கு அடுத்தது முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ரெண்டு உயர் உயர் நீதிமன்றத்தில் மாநில மொழிகளை ஆட்சி மொழிகளாக அலுவல் மொழிகளாக வைத்திருப்பதற்கு ஏற்பாடு. எழுபத்தஞ்சு வருஷமா அனுமதிக்க மாட்டேங்கிறான். எழுபத்தஞ்சு வருஷங்க இந்த உரிமையை உங்களுக்கு கிடையாதுங்கிறான் டெல்லியில. நீட்டர் வந்து சட்டமே இல்லாம வெறும் அரசாவை போட்டு அமல்படுத்துறான். இது அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள உரிமையை எழுபத்தஞ்சு ஆண்டு காலமா கொடுக்க மாட்டேங்கிறான். அவன் டெல்லிக்காரனுடைய யோக்கியதையை பாருங்க. இது காந்தியிலிருந்து இன்னைக்கு உள்ளவன் வரலாம். அவனுடைய பண்பாடு தான். அவன் நாகரிகத்துக்கெல்லாம் வரவே மாட்டான். உங்களுடைய எந்த உரிமைகளையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்களையெல்லாம் அடிமையா வச்சிருக்கிறான். உங்களையெல்லாம் அடிப்பான். நாளைக்கு கொண்டாந்து வச்சு உங்களையெல்லாம் அடிப்பான். உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இந்தியா ஏற்றுக்கிற மூணு மொழி படி, இந்த மொழி அஞ்சு மொழி படி, அறிவியல் படிக்காத, கணிதம் படிக்காத, வரலாறு படிக்காத, புவியியல் படிக்காத, மொழியை மட்டும் படி. அது உன் காசுல படி. நம்ம வீட்டு காசுல அவன் மொழியை படிக்கணுமாங்க? மூணு மொழி மக்கள் வந்து ஒரு நாட்டுல ஒரு மொழி தான் படிப்பாங்க. அடுத்த மொழி விருப்பப்பட்டா படிப்பான். அடுத்த மொழியை விருப்பப்பட்டா. இப்ப சீனாவும் முன்னேறி இருக்கு, கொரியாக்காரன் முன்னேறி இருக்கான். இன்னைக்கு சீனா வந்து அமெரிக்காவே தொழில்நுட்பத்துல விஞ்சி போயிட்டான். சீன மொழியில
இருக்கிறான், இங்கிலீஷ் படிச்சான். கொரியாக்காரன் அவனுக்கு பக்கத்துல சின்ன நாடு, ஹிந்தியில அவன் இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல படிச்சிருக்கிறான், கொரிய மொழியில தான் படிக்கிறான். ஜப்பான்காரன் இருக்கான். இந்தியாவுல உலகம் முழுக்க அவன் வண்டி தான் போகுது. நூறுக்கு பத்து தொண்ணூத்தஞ்சு வண்டி அவன் வண்டி தான் போகுது ரோட்ல. அவன் என்ன கெட்டா போயிட்டான்? அவங்க மொழியில அவன் ஊர்ல வாழ்றதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த ஏற்பாடு அரசியலமைப்பு சட்டமா வச்சிருக்கான். இங்க இருந்து நாற்பது பேர போறான் தேர்தலில் ஜெயிச்சுக்கிட்டு வருஷம் நான் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதெல்லாம் போய் போட்டா எடுத்து பல பேர் பாராளுமன்ற செவுத்துக்கிட்ட நின்று போட்டாங்க. வெக்கமான பாராளுமன்றத்துக்கு போறதுனால அவங்க அவன் கொண்டாந்து நம்மளை திணிக்கிறான். டெல்லிக்கு போறான் பாருங்க, இவன் தான் அவன் திணிக்கிறான். அவங்க அதான் தேர்தல் நடத்துறான். வா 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 போட்டு போடு, ஜனநாயகம் ஜனநாயகம். ஏ இந்த தேர்தலை அவன் மோசடிக்காக நடத்துறான். உன்னை ஒடுக்கிறதுக்கு நீ தேர்தலில் எதிர்த்து போட்டா கூட அவனுக்கு நல்லது. ஏன்னா அந்த தேர்தலில் பங்கெடுக்கிறத வச்சுக்கிட்டு அவன் தாலி எடுக்கிறான். நீ என்னதான் நாற்பது பேரும் போய் புரட்சி புலிகளா இருந்து கழுத்தை சீவிக்கிட்டா கூட உங்க உரிமையை அங்கீகரிக்க மாட்டான். நாடாளுமன்றம் அங்கீகரிக்காது உங்கள் உரிமையை. ஏன்னா அவன் அப்படிப்பட்ட ஏற்பாடு. நாளைக்கு மலையாளிகளை கூப்பிடுவோம். உங்களுடைய சட்டமன்ற தொகுதிகள் எண்ணிக்கை எல்லாம் அப்படியே இருக்கும். உங்களுக்கும் சம வாக்குரிமை கொடுக்கிறோம். வாங்க, தமிழ்நாடும் கேரளாவும் இணைந்து பழைய தொழில் தமிழ்நாடை உருவாக்குவோம். உங்கள் உரிமையெல்லாம் பாதுகாத்து கொடுக்கிறோம் என்று மலையாளிகளை கூப்பிட்டால் மலையாளிகள் வருவார்களா? என்ன சொல்லுவான்? அடா கேன பயலா, நீ தானே மெஜாரிட்டியா இருப்ப, தமிழ் தானே மெஜாரிட்டியா இருந்து நீங்க ரூல் பண்ணுவீங்க. நாங்க நான் உன்கிட்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கறதுக்கு நான் வருவேன்னு கேட்பான் இல்லையா? நான் தானே ரூல் பண்ணுவோம். மலையாளி கொஞ்சமான எண்ணிக்கையில இருப்பான், நம்ம பெரிய இதைத்தான் வச்சிருக்கான், சட்டமாக்கி வச்சிருக்கான் இந்திய அரசியலமைப்பு சட்டம்னு. இந்திக்காரெல்லாம் மெஜாரிட்டி. அவங்க என்ன சட்டம் வேணாலும் போடலாம், நீட்டு போடுவோம், ஜிஎஸ்டி போடுவோம், எல்லா சட்டமும் மட்டும் பண்ணுவோம். தாலி இருக்கிற சட்டம் அனைத்தையும் அவன் போடலாம். அது ஒருத்தனும் தடை பண்ண முடியாது. இங்க தலைமை நீதிபதி சந்திரசூட்டுங்கிற நபர் வந்தாரு. ஏங்க என்னங்க உயர்நீதிமன்றத்தில் ஆட்சி அலுவல் மொழியா தமிழ்னா அதுக்கு சட்ட திருத்தம் வேணுங்கிறான். சட்ட திருத்தம்லாம் தேவையே இல்லை. ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் ஒத்துவா போய்தான், அது கூட தெரியாத தலைமை நீதிபதி. மற்ற மக்களுடைய உரிமை மீது ஒரு இந்திய தலைமை நீதிபதிக்கு உள்ள அக்கறை பரிவு இதுதான். இதை வந்து தடுத்து வச்சிருக்கிறது இந்திய உச்ச நீதிமன்றம். இந்த உரிமையை விட்டு கொடுக்காதேங்கிறான். நீட்டு போன்ற சட்டங்களை விரைந்து அமல்படுத்த, அடுத்த வருஷமே அமல்படுத்து, மாநிலத்தை கட்டிலாம் கொடுத்துறாத. ஏன்னா அது பல்லாயிரம் கோடி பணம் வழங்குற தொழில். அதெல்லாம் இனிமேல மாநில அரசு கிட்ட இருக்கக்கூடாது, உடனே புடுங்கிடு. இவன் சாராயம் மட்டும்தான் விற்கலாம். இவன் அடுத்தது சாராயம், கஞ்சா, விபச்சாரம் தான் பண்ணலாம் ஒரு மாநில அரசு.
எந்த அதிகாரமும் கிடையாது. இங்க இருக்கிற பத்திர பதிவு அதிகாரத்தை எடுத்துருவாங்க கொஞ்ச நாள்ல டெல்லி. இது மும்மொழி கொள்கை. அவன் ஒரு மொழி கொள்கை தான் வச்சிருக்கான். இந்தியா அவனுக்கு கொள்கை. நீங்க மும்மொழி கொள்கைலாம் நம்மளை ஏமாத்துறது. அவன் மும்மொழி ஒரு மொழி கொள்கை. இந்தியாவினுடைய ஆட்சியாளர்களினுடைய கொள்கை ஒரு மொழி. அது காந்தியா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் முதன்மை அமைச்சராக இருக்கட்டும், தெளிவா இருக்கிறான். அவன் குஜராத்திக்காரன். ஏன்னா இந்த ஏற்பாட்டை பயன்படுத்தி உங்கள் அதிகாரத்தை எல்லாம் எடுத்து செல்வதற்கு அது வசதி பண்ணி வச்சிருக்கிறான். இதுக்கு பேரு ஜனநாயகம். இந்த உரிமைகளை பறிப்பதற்கு ஜனநாயகம். இது பேரு லட்சம் ஜனநாயகம் என்பது. ஒரு தெருவில் பதினஞ்சு நபர் உள்ள ஒரு குடும்பம் இருக்கும், மூணு பேர் உள்ள குடும்பம் இருக்கும், பதினஞ்சு பேர் உள்ள குடும்பம் இன்னொரு குடும்பத்தை எடுத்துக்க முடியுமா? நான் தான் எண்ணிக்கையில பெரும்பான்மையா இருக்கேன்ட்டு. இதுதான் லாஜிக். இதுதான் வச்சிருக்கான். இல்லடா பதினஞ்சு பேர் உள்ள குடும்பத்தை சொல்றதாண்டா கேட்கணும், மூணு பேர் உள்ள குடும்பம் அப்படிங்கிறான். பதினஞ்சு பேர் உள்ள குடும்பம் சொல்றதான் மூணு பேர் உள்ள குடும்பம் ஏற்றுக்கணுங்கிறதா சட்டமாக்கி வச்சிருக்கிறான். இதை புரிந்து கொள்ளுங்கள், இந்த சூதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த சூதை நீங்கள் புரிந்து கொள்ளாத வரையும் உங்க அரசியல் அறிவுங்கிறது சூனியம் தான். உங்களுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சிகளும் இந்த தமிழக உரிமைகளுக்காக நிற்க மாட்டான். ஒரு பக்கம் அகில இந்திய கட்சிகள், ஒரு பக்கம் திராவிட கட்சிகள். இவன் எவனும் தமிழர்களுக்குரிய நாடு இது, தமிழர்களுடைய உரிமையை அங்கீகரிக்கணும் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவன் எந்த துறையில இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்த உரிமைகளுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் வைத்து வைக்க முடியும், இந்த உரிமைகளை எல்லாம் எப்படியெல்லாம் பறிக்கலாங்கிறத செய்கிறான். அவன் டெல்லி அவன்கிட்ட உள்ள அதிகாரத்தை வச்சுக்கிட்டு செய்கிறான். இந்த திராவிட கட்சிகள் அவனுக்குள்ள அதிகாரத்தை வச்சுக்கிட்டு செய்கிறான். இந்த திராவிட கட்சிகள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்திருக்கான். அவன் கூட அவன் கூட ஒரு நியாயத்துல ஆங்கிலேயன் கொடுத்த சின்ன சின்னதை வச்சு அவன் ஏன்னா ஒண்ணு ரெண்டு ரெண்டு நாலுங்கிற அடிப்படையில சில உரிமை கொடுத்தான், அதுக்கு கூட வெட்டு வைக்கிறோம் இந்த திராவிட கட்சிகள். ஆங்கில பித்தர்கள் இவனுடைய தத்துவ அறிஞர் ஈவேரா தமிழை அதே காட்டுமிராண்டு மொழி என்றவர், தமிழை விட்டொழியுங்கள், தமிழ் சனியனை விட்டொழியுங்கள் என்று சொன்னவர் ஈவேரா. அவர்தான் இந்த திராவிட கட்சிகளினுடைய பிதாமக மொழி அழிப்பாளர். இந்த மண்ணை, தமிழ் மண்ணை எல்லாருக்கும் மற்றவர் தமிழனுக்கு இல்லாத தமிழர்களுடைய தாயகமாக இருக்கக்கூடாது என்ற திட்டத்தில் செயல்படுவார்கள். மொழி இல்லாமல் மொழி இல்லாமல் இந்த மண் நமக்கு சொந்தமாக இருக்க முடியாது. உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் மொழிதான் அவனுடைய தாயகத்திற்கு
அடையாளம். நீங்க என்கிட்ட லட்ச ஏக்கர் கூட வச்சிருக்கேன்னு பெரிய மூப்பனார் போன்ற ஆட்கள் சொல்லிக்கலாம். நாளைக்கு இந்த மண்ணை பிற இனத்தான், ஒரு திராவிடனோ ஒரு இந்தியனோ ஆண்டான ஒரு சட்டத்துல உன் உரிமையெல்லாம் பறிச்சு எடுத்துட்டு போயிட முடியும். ஏன் இந்த மொழியை கத்துக்கிறோம்? இந்த மொழி பெரிய பண்பட்ட மொழி என்று நான் நான் பறைசாற்ற விரும்பவில்லை. உலகத்தில் கலை, இலக்கியம், நவீன கலைகள், பண்பாடு, அறிவியல், மெய்யியல், இசை என்ற அனைத்தும் கொண்ட மொழி எனக்குதான். ஏன் மற்ற மொழிகள் சீனாக்காரனுக்கு கூட ஆன்மீகம் கிடையாதுயா? சீன மொழியில ஆன்மீகம் கிடையாது. அவன் வந்து பௌத்தத்தை எடுத்துக்கிறான். ஐரோப்பாக்காரனுக்கு ஆன்மீகம் கிடையாது. இதே அரபு நாட்டுக்காரங்களுக்கு சில கலைகள் கிடையாது. நான் அந்த தமிழர்கள் அனைத்தும் வச்சிருக்கா நாயே என்கிட்ட என்ன இல்ல. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நாங்க உலகத்துக்கு அறிவு புகட்டிய ஒரு இனம். எங்களது மொழி அந்த சம்பந்த மொழி. அந்த மொழியின் அடிப்படையில் அந்த பெருமையில கூட நான் சொல்லல, எங்கள் மொழியில ஒண்ணு இல்லைன்னா கூட அந்த மொழியெல்லாம் வச்சுக்கிட்டு ஆளணும். இதுதான் இந்த மண்ணுக்கு சான்று. இந்த மண்ணுக்கு தமிழர்கள், தமிழ் சாதிகள் உரிமையாளர்கள் என்று நிரூபிப்பதற்கு சான்று இந்த மொழி. இந்த மொழியை தொலைத்தீர்கள் என்றால் திராவிடர்கள் அழித்து எடுத்துச் சென்று விடுவார்கள், இந்தியர்கள் எடுத்துச் சென்று விடுவார்கள். அதை நோக்கமாக கொண்டுதான் இந்த மொழி வழி தாக்குதல் தமிழினத்தின் மீது நடத்தப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ வந்து அவன் ஏதோ தெரியாம உங்க மொழியை என்னோட கத்துங்கன்னு சொல்லல, உங்க தாயகத்தை பறிக்கிறதுக்கு திட்டமிடுகிறான். தமிழர்களினுடைய தாயகமாக தமிழ்நாடு இருக்கக்கூடாது என்பதை நோக்கமாக கொண்டு செயல்படுகிறான். நான் குற்றம் சாட்டுகிறேன், உன்னுடைய அரசியலமைப்பு சட்டத்தை நீக்கி பார்ப்போம். உனக்கு நியாய உணர்வு இருந்தால், உனக்கு அற உணர்வு இருந்தால், உனக்கு அரசியல் நாகரிகம் இருந்தால் இந்த பிரிவை நீக்கு. இது எம்பி வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நாடாளுமன்றத்தில் போய் சொல்லணும். என் கருத்து சுதந்திரம் உண்டு. நான் கூறுகிறோம், நாங்கள் கூறுகிறோம், இந்த பிரிவை நீக்கு. மொழி பிரிவினை வேண்டாம் என்று சொல்கிறாயே, நீ தான் மொழி பிரிவினை சட்டமாக்கி வைத்திருக்கிறாய். இந்தி என்ற ஆட்சி மொழி என்று சொல்லி நீ தான் பிரிவினையை சட்டமாக்கி வைத்திருக்கிறாய். நாங்கள் சொல்லவில்லை, நாளைக்கே சொல். இந்த மாநிலங்கள் எல்லா மாநிலங்களிலும் அவங்கவங்க மொழியெல்லாம் நாங்க மத்திய அரசு நடுவண் அரசின் அலுவலர்கள் அலுவல் பணி நடக்கும், இந்தி நடக்காது, இந்தி மூலம் நடத்த மாட்டோம் என்று அறிவிப்போம். உனக்கு நியாய உணர்வு இருந்தால் திமுக காரங்க நீ போய் சொல்லுடா, பாராளுமன்றத்தை இதை நீக்கிறான்னு. டெல்லியில போய் சோனியா கிட்ட பதினஞ்சு வருஷம் கிட்ட இந்த இந்த துறை தான் வேணும்னு வாங்கி அதிகாரத்தை வாங்கி கொடுத்து திருத்தீங்களே, இந்த பிரிவை நீக்குன்னு சொல்லி உன்னால நீ ஒரு தீர்மானம் போட உனக்கு தகுதி உண்டா?
டெல்லியில போய் பாராளுமன்றத்துக்கு போகிறீங்களே, இதை கேட்க முடியுமா உங்களால? ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஏன்னா எனக்கு தெரியும். வெளியில நடிக்கிறது இந்திய எதிர்ப்பு என்ற பெயர். உண்மையாக மொழியை காப்பாற்றி கொடுக்கின்ற துப்பும் திராணியும் திராவிட இயக்கத்தில் கிடையாது. அவனும் இந்திக்காரன் போன்றே தமிழர்களினுடைய தாயகத்தை பறிக்கும் திருட்டு கூட்டம் அது. தமிழர்களுக்கு திராவிட பட்டம் போடுகிறான். தமிழ்நாட்டை திராவிடம் என்ற பட்டா மாத்த பார்க்கிறான். தமிழ்நாட்டை திராவிட நாடு என்று பட்டா மாத்த பார்க்கிறான். அவனும் கயவன் தான். புரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாதோர் தெளிவாகத்தான் வருகிறார்கள். நாம தான் ஏமாந்த குறியா இருக்கிறோம். இந்த மொழி உரிமை என்பது நமது அடையாளத்தை பாதுகாக்கிறது அல்ல. நமது தலைமுறைகள், நமக்கு பின்னாடி நமது குழந்தைகள், நமக்கு பின்னாடி வரப்போற தமிழ் குழந்தைகளினுடைய தாயகமாக இந்த தமிழ்நாடு தொடர்ந்து நீடிக்க வேண்டும். அவர்களுடைய தாயகம் இது. இந்த தாயகத்தை காப்போம். இந்த தாயகத்தை காப்பாற்றுறதுதான் இன்னைக்கு பாலஸ்தீனத்துல மிக கொடிய அமெரிக்க ஏகாதிபத்தியமும் இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தும் போது, உலகத்தினுடைய கொடிய ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடக்கும் போது பாலஸ்தீனர்கள், குழந்தைகள், குட்டிகள், பிஞ்சுகள், பூக்கள் அனைத்தும் அழிகின்றன. ஆனால் இந்த மண்ணை விட்டு போக மாட்டாரா? இருபத்தஞ்சு சதுர இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சதுரத்தில் தான் காசா. உலகத்தினுடைய அனைத்து கொடிய குண்டுகளும் எரியப்பட்டன. அனைத்து கட்டிடங்களும் தூள் தூளாக நிறுவ நிர்மூலமாக்கப்பட்டது. ஆனால் ஒரு பாலஸ்தீனர்களும் தங்களது தாயகத்தை விட்டு நகர மறுத்தார்கள். ஏன்னா தாயகம் என்பதனுடைய உரிமை அது. தாயக உரிமையை இழந்தால் நம்மளாம் விபச்சாரிகளாகத்தான் தெரியணும். எங்க பிச்சை எடுத்துக்கிட்டு எவன் வீட்டுல உன்னை வளரும் மகளா. தமிழ்நாட்டில் தமிழர்களினுடைய கூட்டு உரிமை தமிழர் தாயகத்தை காப்பது. அந்த தமிழ் தாயகமாக நீடிக்க வேண்டும் என்றால் நமது மொழிதான் அனைத்திலையும் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், அலுவல் மொழியாக இருக்க வேண்டும், பயிற்று மொழியாக இருக்க வேண்டும். இந்த உரிமையை எதன் பொருட்டும் விட்டுக் கொடுக்க கூடாது, எவன் சொல்லி விட்டுக் கொடுக்க கூடாது. அப்படியான இந்த உரிமையை தக்க வைக்காத இனம் இந்த உலகத்தில் வாழ தகுதியற்ற இனமாக பிற இனத்தால் அழித்து ஒழிக்கப்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதை நினைவில் நிறுத்தி இந்த தமிழ்நாட்டினுடைய மொழி உரிமை என்பது தமிழர்களின் கூட்டுரிமை. மதுரை தமிழர்களினுடைய நகரம் என்று சொல்வதற்கு நமது மொழிதான் சான்று. இந்த தமிழ்நாட்டினுடைய தாயகத்தை ஒரு பகுதியை எடுத்துக் கொடுத்தான் நேரு. இந்த தேவிக்குளம் பீர்மேடு இன்னைக்கு தண்ணி இல்லாத மதுரை டொக்கு டொக்கு டொக்குன்னு அடிச்சுட்டு கிடக்குறோம். நேரு தாங்க எடுத்து கொடுத்தது, நேரு தான் எடுத்து கொடுத்தான்.
நேர்ல இழுத்து விடுறான் தேவிகுளம் நீர்மேட மலையாளிட்ட. இங்க இருந்த காங்கிரஸ்காரன் அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கிடந்தான். ம பொ சி ஒரு ஆள் தான் சொன்னாரு, ஏய் அதையும் விட்டு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நான் தண்ணியே இருக்காரு கவர் கூறுகட்ட அந்த அளவுக்கு ஒரே ஆள் கேட்டான். இந்த திராவிட இயக்கமெல்லாம் பிள்ளையார் சிலையை அடைக்கிறேன், நான் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு போயிட்டான். தெளிவா தெளிவாக போனான். ஆனால் நேரு அந்த நேருக்கு சிலையில வைக்கிறது, அவனை ஜனநாயகம் வாங்கிறது, இந்த அகில இந்திய கட்சியெல்லாம் அவனை வந்து பாராட்டுறது, அவனை வணங்க சொல்றது. அவன் தான் இந்த தாயத்தை எடுத்து கொடுத்தான். அந்த மாதிரி ரெண்டு எம்எல்ஏங்க தேவிகுளம் மீது ரெண்டு எம்எல்ஏக்கள் கேரள சட்டமன்றத்தில் போய் இது எங்கள் தாயகம், தமிழர்களினுடைய தாயகம் தான். அந்த தண்ணி இருந்ததுன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த தண்ணி பிரச்சனையுமே கிடையாது. நேரு நமக்கு பெரிய கேடு பண்ணவன். இந்த மாரி நம்ம பண்டைகளை எல்லாம் கேடர்களையே நம்ம தெய்வம் மட்டும் ஏற்றி வச்சிருக்கான் பாட புத்தகம் மூலம்லாம். இந்த இதையெல்லாம் விட்டு வந்து நமக்கு தமிழ் தான் நமக்கு தெய்வம், தமிழ் தான் நம்மளை காப்பாற்றியது, தமிழ் தான் நம்மளை காப்பாற்றும், தமிழ் தான் நமக்கு பாதுகாப்பு, தமிழ் தான் நமக்கு அரண், தமிழ் தான் நமது வாழ்வு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.